இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நோய்களை குணமாக்கும் வல்லமை பெற்றவரே, நாங்கள் துயரத்தில் இருக்கும்போது எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றவரே, நாங்கள் வருத்தத்தில் வாழும் பொழுது எங்கள் வருத்தத்தை நீக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் அற்புதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு இறைமகன் என்று தூய ஆவியும் நீரும் இரத்தமும் சான்று பகர்கின்றன என்று கூறுகிறது. இயேசு இந்த உலகத்திலே பிறந்தபோது பல அற்புதங்களை செய்தார். இதோ நிலை வாழ்வை கொடுக்கும் இறைவன் நம்மை நோக்கி கேட்பது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதாகும். இயேசு கூறிய வார்த்தைகளை இயேசுவை நம்பி நாம் வரும்பொழுது நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை விளக்குகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் தொழுநோயாளி காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோய் நீக்க உம்மால் கூடும் என்று மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று என்று நற்செய்தி வாசகம் கூறுகிறது. ஆண்டவரே, எங்கள் உடல் நோய்களையும் மனநோய்களையும் தீர்க்க வல்ல இயேசுவே, நாங்கள் தஞ்சமடைகிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று நம்புகிறோம். எங்களை ஆசிர்வதியும் இயேசுவே. உடல் நோயால் வருந்துகின்ற மக்களின் மனவேதனையை பார்த்து அவர்களுக்கு சுகத்தை தாரும். நாங்களும் உம்மில் நிலைத்து வாழ வரம் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.